பெற்றோருக்கு குழந்தைகளுடைய வளர்ப்பில் இஹ்லாஸ் தேவை பெற்றோர்களுக்கு குழந்தைகளுடைய வளர்ப்பில் இந்த குழந்தையை நான் வந்து அல்லாஹூர் அபுல்லாலமின் ஒருவருக்காக உருவாக்குகிறேன் என்ற அந்த இது என்ன தேவை குழந்தைகளை அல்லாஹூர் அபுல் ஆலமின் ஒருவனுக்காக உருவாக்குகிறேன் ரசூல்சல்லா அஸ்லா வல்லதின் வலதின் எதோ உலகு பிரார்த்திக்க கூடிய ஒரு குழந்தைன்னு சொன்னாங்க பிரார்த்திக்கக்கூடிய ஒரு குழந்தை என்னாங்க பிரார்த்திக்கக்கூடிய ஒரு பிள்ளை வேண்டா அந்த தன்மையில் உள்ள ஒரு பிள்ளையனை விட்டுட்டு போகிறது உனக்கு சதக்காச்சாரியா எனவே எனக்கு ஒரு பிள்ளை இருத்தல் என்பது மறுமை நாளுக்கு நான் செய்கிற ஒரு நன்மை அது கேட்ட மாதிரி அந்த குழந்தைய வளர்த்து என்பது ஹிலாஸ் இருந்தது அவன் நல்ல ஒரு தொழில் இருக்கிறான் உலகத்தில் உச்சகட்டமான தான அவன் தீன் இருக்கணும் தீனுடைய அறிவு என்ன செய்யணும் இருக்கணும் மார்க்கத்தை பேண்டடமிக்கணவே முதலாவது தேவை ஹிலாஸ் பெற்றோர்களுக்கு ஹிலாஸ் தேவை இந்த குழந்தைய நான் ஏன் வளர்க்குறேன் இது இருக்குதான்னு பார்த்தீங்கடா இப்போ நான் ஒரு உதாரணம் சொன்னேன் இது இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து குழந்தைகளை உருவாக்க நினைக்கக்கூடிய பெற்றோர்களில் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இது இல்லை ஆனால் வார்த்தையால் சொல்லுவாங்க சொன்ன மாதிரி சிரிக்கக்கூடாது பிதாக்க கூடாது வாழணும் அதெல்லாம் சரியாக இருக்கும் அவங்க நம்பிக்கை அவங்க என்ன செஞ்சுருவாங்க வேறுபடுவான்னு சொன்னேன் அதே மாதிரி எப்படி இங்கே பார்க்கலான்னு சொன்னால் சில பிள்ளைகள் பிறந்த உடனேயே அவர்கள் அந்த பிள்ளைகளை எடுத்துக்கொண்டு பேசுகிற பேச்சுக்கள் அவங்க சொல்றது நீனும் என்ன செய்யணும் நல்ல முறையில் வந்து உங்களோட வாப்பட கடனை முடிச்சிடணும் ஒரு வயசு உள்ளிட்ட பேசுகிற பேச்சு விளங்கிட்டா நீயும் அதே எல்லாத்தனை எட்டு எட்டு டாக்டர்ஸ் மாதிரி உருவாக்கிறாங்க இவனையும் டாக்டராக ஆக்க போகிறீங்க ஆ இவனையும் டாக்டராக தான் ஆக்க போகிறேன் ரைட்டாக தான் லட்சியம் அந்த அதாவது அவர்களுடைய அந்த டாக்டர் வைத்தியர் ஒருத்தர் உருவாகுறது மார்க்கெட்டில் பிள்ளைங்கள மார்க்கப்பட்டுள்ளவராக உருவாகுன்னு ஆனால் அவங்க லிஸ்ட் விட்டு வெளியே வரா கூட நினைக்கிறான் பார்த்தீங்களா அதில் என்ன இருக்குது அவங்கள்ட்ட என்று சொன்னால் நம்ம ஒரு ஃபேமிலியே டாக்டராக இருக்கின்றது ஒரு அருள் ஒரு ஞாபகம் டோட்டல் ஒரு ஃபேமிலியே அந்த மாதிரி படிச்சவங்களா ஆயிக்கின்றது ஆனால் அவங்களோட இலக்கில் இருக்கிறது முதலாவது பேச்சாவே அதரிக்கிறது குழந்தைகிற பாடசாலைக்கு அனுப்புகிறாங்க அனுப்புகிற டைமில் நல்லா படி வாப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு தெரியுமா படிக்காதனால நல்லா படித்து முன்னேறி வாப்பாட கடனை முடிக்கணும் இவன் வாப்பாட வாபட எல்லாம் எனது முடிக்கிறதுக்காக வேண்டி பொருளாதார சிந்தனை ஊட்டப்படுறதெல்லாம் பொருளாதார சிந்தனை எதிர்காலம் இதுதான் ஏதாவுண்டு படிச்சுட்டு வந்தாலும் கம்ப் கம்பேர் பண்ணுறது அடுத்த பிள்ளைகளோட மற்ற பிள்ளைகளோட கம்பேர் பண்ணுறது மூலம் என்ன நினைக்கிறாங்க சமூகத்துடைய ஸ்டேட்டஸ் இவைகளெல்லாம் எப்படி அவர்களுக்கு மனதை பாதிக்குதுன்றதுலாம் இரண்டாவது அம்சம் ஆனால் மார்க்க ரீதியாகவே இங்கே என்ன இஹ்லாசின்மையாக அதை என்ன செய்யுது வெளிக்காட்டு இந்த இஹ்லாசின்மையோடு வளர்ந்த ஒரு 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 தந்தை ஒரு புள்ளை வந்து ஒரு இஹ்லாஸோடு வளரணும்னு நினைக்கிறது அந்த அந்த ஒரு புள்ளை வந்து புகழ் தாரதுன்னு நினைக்கிறது பிழை இல்லை ஒரு தந்தைக்கு இயல்பாக என்ன செய்யும் ஏன்னா புள்ளை நல்லா படிச்சுட்டான் ஒரு நல்ல இறைச்சத்தோடைக்கிறான் தொழுவிக்கிறான் குரானம் ஊதுறான் நல்ல ஒரு டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கிறான் இன்ஜினியருக்கு படிச்சுட்டு இருக்கிறான் இன்னொரு துறையில் படிச்சுட்டு இருக்கிறான் நல்ல ஒழுக்கமாக இது சந்தோஷம் ஒரு தந்தைக்கு அது பிழை இல்லை ஆனால் அவன் அதில் என்ன பிரதானமான நினைக்கிறேன் நான் உலகத்துக்காக வளர்க்கிறேன்னா மருமைக்காக வளர்க்கிறேனா